அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா யுதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த இகாமத்தே தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹிலாஃபத் சிந்தனை, அதை பற்றி ஒரு விரிவான தொடராக, அது போன தடவை கூட சொல்லியிருந்தோம்ல, ஒரு பேர் ஒன்று வைக்கலாம் இந்த தொடருக்கு அப்படின்ட்டு. கிலாஃபத்து இதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியலான பேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து புது பிளேலிஸ்ட்டில் போட்டு ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த பேரில் அது கொண்டு வரலாம். ஏன்னா கிலாஃபத்து அப்படின்னு சொன்னாலே சில லேபிள் வந்து சில டெம்ப்ளேட்டை வந்து சொல்லிடுவாங்க, சில அவதூறுகள் நிறைய பேசிடுவாங்க, சில தவறான புரிதல்கள் இருக்குது. கிலாஃபத்துன்னு சொன்னாலே ஏதோ இவங்க அரசியல் பேசுகிறாங்க, அதாவது முஸ்லீம்கள் மத்தியில் கிலாஃபத்துன்னு பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அது எரிச்சல் தரக்கூடிய வார்த்தை ஆயிடுச்சு. சொர்க்கத்தை பற்றி பேசுங்கப்பா, அதை விட்டுட்டு ஏதோ மறுமையை விட்டுட்டு ஏதோ துனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அது இஸ்லாத்தின் பெயரால் அரசியல் உலக ஆதாயத்தை பற்றி பேசுகிறீங்க. அரசியல் அப்படின்னா அவங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வந்து பதவி ஆசை வந்துருச்சு, அதனால் வந்து கிலாஃபத் பேசுகிறீங்க, தௌஹீதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சீரியஸாக தெரியலல்ல, அதெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் கிலாஃபத் பேசிட்டீங்க, தௌஹீத் எவ்வளோ முக்கியமான விஷயம், அதை விட்டுட்டு நீங்கள் எதை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா ஒரு கூட்டம் வந்து அப்படி இருக்கவும் செய்கிறாங்க. ஏகத்துவத்தில் வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாமல், இஸ்லாத்துடைய மற்ற விஷயங்கள் மேலே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசக்கூடிய கிலாஃபத்தும் நாம் பேசக்கூடிய கிலாஃபத்துக்கும் வித்தியாசம் வேறு. அதுதான் இங்கே பிரச்சனையே. என் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் ஒன்று தான், இப்படி தான் கிலாஃபத் பேசி பேசி அந்த ஜஹரா நாசிம் பாம்பு வச்சிட்டான், இப்போ அடுத்தது இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போ ஜஹரா நாசிமுக்கும் கிலாஃபத் பேசுகிற மற்ற சகோதரர்களுக்கும் கிலாஃபத் மட்டும்தான் ஒற்றுமையா? நீங்கள் உங்களுக்கு இதை ஃபிட் பண்ணணும்னு விரும்புறீங்க, ஃபிட் பண்ணலாம். ஆனால் ஃபிட் பண்ணால் எதை எதை ஃபிட் பண்ணலாம். ஜஹரா நாசிமும் களிமா சொன்னவன், அப்போ களிமா சொன்னவன் எல்லாம் பாம்பு வைப்பான். ஜஹரா நாசிமும் 5 நேரம் தொழுவக்கூடியவன், அப்போ 5 நேரம் தொழுகிறவன்லாம் பாம்பு, இப்படி ஃபிட் பண்ணலாமா? ஜஹரா நாசிம் குரானை நம்பினவன், இப்போ மற்றவங்க எல்லாருமே இப்போ முஸ்லீம் யாரெல்லாம் குரான் நம்புறானோ அவங்க பாம்பு வைப்பானா? இப்படி தான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது. நீங்கள் வந்து உங்களுக்கு தோதான ஒரு விஷயத்தை கொண்டாந்து ஃபிட் பண்ணுறீங்க. கிலாஃபத் பேசுகிறவங்கலாம் இந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னு ஃபிட் பண்ணுறீங்க. கிளர்ச்சி செய்வாங்க, புரட்சி பண்ணுவாங்க, புரட்சி கிளர்ச்சி இதெல்லாம் எங்கேயா பேசணுமா? நம்ம பேசுகிற விஷயங்கள் வேறு. அதனால் வந்து ஒன்று எடுத்தோம்னா அப்படியே எல்லாத்துலேயுமே ஃபிட் பண்ணி விட்டுறது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த மாதிரி வந்து, ஆனால் உண்மையிலே ஒரு கூட்டம் அப்படி இருக்க தான் செய்யுது. அதில் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிலாஃபத்து மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்க. ஆனால் வைக்கக்கூடிய வாதங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு சார்பு இருக்கும்.
அதாவது கிலாஃபத் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் வேற, முஸ்லிம்களுடைய நலன்கிறது வேற. ஆனால் இவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா அந்த இனத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இனத்தை அடிப்படையாக வச்சு அந்த அரசியல் பண்ணுவாங்க. இந்த கூட்டத்தினர் வைக்கக்கூடிய வாதங்கள், பிரச்சாரங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்க. அப்போ அந்த இனத்தை உயர்த்தி பேசுறது, நாங்கள் எப்படிப்பட்ட இனம்னு பேசுறது, இந்த இனம் ஒடுக்கப்படுது அப்படின்னு பேசுறது, இது வந்து இதுவும் கிலாஃபத்துன்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். அவர்களுடைய கொள்கையாக அவங்க வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாசிசத்தை வீழ்த்தணும், மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும். எப்படி மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும்? அவங்க இஸ்லாத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் தான் வச்சிருப்பாங்க. மேடைகளில் இதுதான் பேசுவாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அவங்க கூட்டணி வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு கொள்கைன்னு ஒன்று இருக்கிறதா அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. வெளிப்படையாக இதுதான் காட்டுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, உள்ளே நாங்கள் வச்சிருக்கோம், அதை வச்சிருக்கோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இது பொறுத்த வரைக்கும், இந்த சிந்தனை பொறுத்த வரைக்கும் உள்ளே என்ன இருக்கோ அது வெளிப்படையாக காட்டணும். வெளிப்படையாக இதை நோக்கி தான் பிரச்சாரம் செய்யணும், அதை வைத்து தான் கட்டடம் எழுப்பணும், அதை வச்சு தான் எல்லாமே அரசியல் எல்லாமே பண்ணணும். அப்போ இவங்களுடைய இலக்கு வேற, நம்முடைய இலக்கு வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நாம பேசக்கூடிய கிலாஃபத் வந்து உலகியல் காரணங்களுக்காக அல்ல, மறுமையில் வெற்றி பெறுவதற்கு நாம பேசுறது. துனியாவில் விலைவாசி குறையும், முஸ்லீம்களுக்கு வந்து எழுச்சி கிடைக்கும், அதாவது மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க, புரியுதா, அடக்குமுறையிலிருந்து வெளியே வரலாம், அதெல்லாம் தனி. ஆனால் நாம் பேசக்கூடியது வந்து அதற்காக பேசலை, இதையெல்லாம் ஹைலைட் பண்ணியும் பேசலை, மறுமை வெற்றி. ஆனால் சிலர் பேசக்கூடிய கிலாஃபத் எப்படி, அவங்களுடைய அந்த சிந்தனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படணும், முஸ்லீம்களுடைய உரிமைகள் வழங்கப்படணும், முஸ்லீம்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படணும். இது எல்லாமே உலகியல் ரீதியான லட்சியங்கள், நோக்கங்கள். அவங்க சொல்கிற இலக்குன்னு கூட வச்சுக்கலாம், உலகியல் ரீதியான இலக்குகள். இதுதான் இவங்களுக்கு. இதை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க அமைதியாக இருந்துக்குவாங்க. அதே ஒரு நாட்டில் இஸ்லாமிய ஆட்சி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அங்கே என்ன அநியாயம் நடந்தாலும் அவங்களுக்கு ஒரு மேட்டர் இல்லை. அதே வந்து முஸ்லீம்களுக்கு உரிமை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? கிடையாது. ஸோ இவர்கள் பேசக்கூடிய இவங்க, ஏன்னா சிலர் வர்றாங்க, என்ன எங்கள் கட்சியை பார்த்து நீங்கள் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டீங்க, எங்களது எதுனா. ஆனால் இது வந்து இன ரீதியான, இது வந்து ஒரு ஜாதி கட்சி மாதிரி. இது வந்து எல்லா ஜாதி கட்சியும் இப்படி தான் பாடுபடும். அவங்க ஜாதியை வந்து ஒடுக்கப்பட்டுச்சுன்னா குரல் கேட்கும், அவங்க ஜாதியுடைய அந்த உரிமைகள் வந்து அது வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கும். இது வந்து ஜாதி கட்சி. இது வந்து அந்த காலத்திலிருந்தே செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஏதோ இவங்க தான் இன்னைக்கு தான் வந்து உரிமை வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கிடையாது. மௌலானா மௌதூதி காலத்திலே வந்து முஸ்லீம் லீக் வந்து இதற்காகத்தான் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ அதை வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறத மௌலானா மௌதூதி வந்து அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீம் லீக் வந்து அவங்க சுதந்திரத்தையே வந்து அவங்க எப்படி பார்த்தாங்க, மௌலானா மௌதூதி எப்படி பார்த்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, வெள்ளைக்காரன் இருந்து நீங்கள் விடுதலை வாங்கினா போதும்னு நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் இது நமது இலக்கு கிடையாது. வெறும் சுதந்திரத்தோடு நாம் நின்ற முடியாது, நமக்கு தேவை வந்து ஹாக்கிமியத்து. அப்போ நம்ம இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் எனர்ஜி வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, சக்தியை வந்து வீணடிக்கிறீங்க, வேற பக்கம் டைவர்ட் பண்ணுறீங்க அப்படி. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சக்திகள் இருக்கு பாருங்க, இந்த இன ரீதியாக பாடுபடக்கூடிய சக்திகள், அது முஸ்லிம்களுடைய அந்த பொட்டன்ஷியலை வந்து வீணடிக்கக்கூடிய, அதுக்கு வந்து என்னென்ன பயன்படுத்திக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈமானை பயன்படுத்திக்குவாங்க, குரானை பயன்படுத்திக்குவாங்க, ஜிஹாதை பயன்படுத்திக்குவாங்க, அந்த சொர்க்கத்தை பற்றி அந்த தொண்டர்களுக்கு வந்து அதெல்லாம் எடுத்து காமிச்சுக்குவாங்க, சொர்க்கம் கிடைக்கும்னு வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனால் உண்மையிலே அது கேள்விக்குறி தான். இப்போ நம்புனீங்கன்னா நம்புங்க, அதை பற்றி அது உங்கள் பிரச்சனை, எதுக்கு வேணாலும் நீங்கள் நம்பிக்கலாம். சிலை வழிபாடு செஞ்சுட்டு கூட நம்ம சொர்க்கத்துக்கு போகலான்னு கூட நம்பிக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. ஆனால் நாம சொல்லக்கூடியது வந்து இது கிடையாது. கேட்டாலும் நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் இருக்கிறோம்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர்.
சில கட்சிகள் இருக்குல்ல, இஸ்லாமிய இயக்கங்கள்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸில் இறங்கிக்கிட்டு அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்மெல்லாம் ஒன்று, ஏன்னா நம்மளும் ஒன்று பண்ணணும்னு சொல்லுவோம், அவங்களும் ஒன்று பண்ணணும்னு சொல்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா எல்லாம் ஒன்று தான் இல்லைங்க, நாங்கள் வேற, நாங்கள் சொல்கிற ஒன்றுபடுதல் வேற, நீங்கள் சொல்கிற ஒன்றுபடுதல் வேற, நாங்கள் கூப்பிட்ற அழைப்பு வேற, உங்கள் அழைப்பு வேற, அம்மா வந்து ஒன்றும் கிடையாது. அப்போ இதை வந்து ஒரு முக்கியமான டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கிலாஃபத்தை பற்றி, கிலாஃபத்துனா இப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அதனால் இந்த கிலாஃபத்துங்கிற அந்த பிளேலிஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். அப்போ ஜனநாயகம் அப்படின்னாலும் சில பேர் எரிச்சல், அந்த ஹார்ட் கோர் கிலாஃபத் பேசக்கூடிய இருப்பாங்க, அவங்களுக்கு ஜனநாயகம்னா கடுப்பு. என்ன ஜனநாயகம் குஃப்ரு, ஜனநாயகம் வந்து ஷிர்கு, இது வந்து ஜனநாயகத்தை வந்து எப்படி நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு உண்மையிலே அப்போ அந்த கருத்து சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது கரெக்டு தான். ஜனநாயகம் குஃப்ரா குஃப்ரு தான். ஏன் அல்லாவுடைய ஹாக்கிமியத்தை ஒதுக்கி வச்சுக்கிட்டு மக்களுடைய பிரதிநிதிகளுடைய ஹாக்கிமியத்தை வந்து இங்கே நிலைநாட்டப்படுது. ஜனநாயகம் ஷிர்கா? ஆமாம் ஷிர்கு தான். எப்படி ஷிர்கு? அல்லாவுடைய அதிகாரத்தில் மனிதர்களையும் கூட்டாக்கி அதில் வந்து கட்டுப்பட்டு நடக்கிறது. அப்போது உண்மையிலேயே ஜனநாயகத்தை ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒன்று, ஆட்சியாளர்கள் தேர்வு. ஆட்சியாளர்களை யார் தேர்வு பண்ணுவாங்க? மக்கள். ஆட்சியாளர்களை மக்கள் தேர்வு பண்ணுவாங்க. இது வந்து ஜனநாயகத்துடைய ஒரு பகுதி. இன்னொன்று என்ன? மக்கள் விரும்பும் வகையில் சட்டம். மக்கள் எல்லாம் தங்களுடைய பிரதிநிதியிடம் அதிகாரத்தை வழங்கிடுவாங்க. எம்எல்ஏ கிட்ட அந்த அதிகாரத்தை ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. பவர் ஷிஃப்டிங் தான் அது நடக்குது. நீ போய் சட்டசபையில் உட்காந்துக்கோங்க, என்ன நீ சட்டம் இயற்றினாலும் நாங்கள் அதுக்கு கட்டுப்படுறோம், நீ என்னுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. இந்த வந்து பவர் ஷிஃப்டிங் இது நடக்கும். இது ஜனநாயகத்துடைய ரெண்டு விஷயம். அப்போ இது வந்து பொய், அது வேற விஷயம்னு வச்சுங்க. அதாவது மக்கள் தேர்வு பண்றாங்களா? அதுவும் பொய். மக்கள் தேர்வு செய்ததாக நம்ப வைக்கப்படுகிறார்கள். இது வந்து தஜ்ஜல், இதுதான் தஜ்ஜாலியத்தோட ஜனநாயகத்தை தான் தஜ்ஜாலுடைய ஆட்சிங்கிறோம். மக்கள் தேர்வு செய்ததாக நினைக்கிறாங்க. மக்களுடைய மைண்ட் சிந்தனையும் கரப்ட் பண்றாங்க, கரப்ட் பண்ண வேண்டிய விஷயங்களையும் கரப்ட் பண்றாங்க, விலை கொடுத்து மக்களுடைய ஓட்டுகளை வாங்குறாங்க. இது மக்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தேர்வு பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி மக்கள் விரும்பும் வகையில் சட்டம் இங்கே இயற்றப்படுதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சில முதலாளிகள் விரும்பும் வகையில் சட்டம் இயற்றப்படுது. அந்த முதலாளிகளுக்காக தான் அதற்கு இடைத்தரகர் வேலை பார்ப்பது தான் இங்கே என்ன நடக்குது, துறைகள் துறை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகள் எல்லாருமே செயல்படுறாங்க. அப்போது மக்கள் இந்நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிறது ஒரு தஜில். அது வந்து இப்போ பெட்ரோல்லாம் டீசல்லாம் ரேட் ஏற்ற சொல்லி தான் பார்லிமெண்ட்டுக்கு இந்த எம்பிக்களை எம்எல்ஏக்களை அனுப்புனாங்க. விலைவாசியில் டோல்கேட் வந்து இத்தனை கிலோமீட்டருக்கு ஒன்று வைக்க சொல்லி தான் இவங்கெல்லாம் விரும்பி தான் டோல் கட்டுறாங்களா? அது பொய்யே. இவங்க வேணான்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு ஓட்டு மக்கள்கிட்ட ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தி, இல்லை ஒரு ஓட்டு சீட்டு அங்கேயே டோல்கேட்டில் வச்சு இதை விரும்ப வேணான்றவர்கள் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிச்சுங்க, இந்த டோல்கேட் நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைப்பாங்களா? மக்களுடைய கோரிக்கை செவிசாய்ப்பாங்களா? அதெல்லாம் நடக்காது. அப்போ அந்த பேர் என்ன நடக்கும்? ஜனநாயகம்னு இருக்கும், இதெல்லாம் நடக்கும். அப்போ இது வந்து ஜனநாயகம் ஒரு இது. அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஜனநாயகம்ங்கிறது வேற. உண்மையில் குரான் ஒரு ஜனநாயகம் சொல்லுது. உண்மையிலேயே ஜனநாயகத்தை லான்ச் பண்ணுவதற்காகத்தான் குரான் வருது. இப்போ குரான் ஒரு ஜனநாயகத்தை பேசுது. அந்த ஜனநாயகத்துடைய பேசிக் எப்படி இருக்கும்? ஏகத்துவத்தின் அடிப்படையில் மக்களுக்கு நன்மை செய்யும் உண்மையான ஜனநாயகம் இருக்கும். அப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர் தேர்வு.
ஆட்சியாளர் தேர்வு மக்கள் விருப்பப்படி உண்மையாக இருக்கும். இங்கே மக்களுக்கு வந்து பணம் விலை கொடுத்து வாங்குறது, லஞ்சம் கொடுக்கறதோ, மக்களை வந்து ஏமாத்துறதோ, அந்த மாதிரியான பொய்யான வாக்குறுதி கொடுத்து நாங்கள் வந்தால் பெட்ரோல் இந்த ரேட்டுக்கு பாதி ரேட்டுக்கு குறைச்சிருவோம், பெட்ரோல் 70 ரூபாய்க்கு விற்கிதா, 65 ரூபாய்க்கு விற்கிதா, நாங்கள் வந்து 40 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லி தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தது. இப்போ இன்றைக்கி என்ன ரேட்டு? 60 + 40 ரெண்டு சேர்த்து எங்கேயும் போயிருச்சு. அவங்க குறைக்கணும்னு சொன்னதும் ரெண்டும் கூட்டி அது எங்கேயோ போயிருச்சு. இது வந்து ஏமாற்றம். இந்த மாதிரியே இருக்காது. உண்மையிலேயே ஆட்சியாளரை யார் தேர்வு செய்வாங்க? மக்கள் தான் தேர்வு செய்வாங்க. அந்த அளவுக்கு நேர்மை வந்து அந்த இதில் இருக்கும். ப்ளஸ் சட்டம் இயற்றுதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய அந்த ஷரியத்தின் அடிப்படையில் இருக்கும். ஷரியத்தினா இது குரான் ப்ளஸ் ஹதீஸ், குலஃபாய் ராஷிதீன்கள் இருந்து சுன்னத், அங்கிருந்து உசூல்கள், மக்கள் பிரதிநிதி, அது எல்லாம் தாண்டினதுக்கப்புறம் மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்வாங்க. அவங்க இந்த குரானுக்கும் ஹதீஸுக்கும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துக்கும் முரண்படாத வகையில் சட்டம் இயற்றுவாங்க. இப்போ சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் மனிதர்களுக்கு இங்கேயும் இருக்கும், ஆனால் இதோட முரண்படாத வகையில் இருக்கும். அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கலீஃபாக்களுக்கும் முரண்படாத வகையில் இருக்கும். அப்போ இதுதான் வந்து உண்மையான ஜனநாயகம். அப்போ இஸ்லாம் என்னென்ன பேசுது? ஹாக்கிமியத்தும் பேசுது, ஏகத்துவமும் அரசியல் இருக்கு. ஏன்? இந்த ஷரியத்துக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ். குரானுக்கும் ஹதீஸுக்கும் ரசூல்லாவால் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த கலீஃபாக்களுக்கும் ஒட்டுமொத்த அந்த ஹிதாயத்துக்கும் யார் சொந்தக்காரன்? அல்லாஹ். ஸோ அந்த ஹிதாயத்தை பின்பற்றுறதுனால என்ன எதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்? ஏகத்துவத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனால் தேர்வு மக்கள் ஆட்சியாளரை யார் தேர்வு செய்வாங்க? மக்கள் சுதந்திரமாக ஆட்சியாளரை தேர்வு செய்வாங்க. ஒரு குடும்பம் தலையில ஏறி உட்காந்துக்காது, ஒரு மதகுரு கூட்டம் வந்து தலையில ஏறி உட்காந்துக்க மாட்டாங்க. ஒருத்தரே வந்து அந்த ஃபேமிலி இல்லை ஒரு சின்ன இந்த கூட்டம் அந்த கூட்டம் அப்படி கிடையாது. இது வந்து இண்டிபெண்டா இருக்கும். அப்போ இந்த அடிப்படையில் ரெண்டும் கலந்தது தான் கிலாஃபத். ஆக்சுவலாக ஆன்மீ அதாவது ஏகத்துவமும் தௌஹீதும் அதனுடைய ஒரு அம்சம், ஜனநாயகமும் அதோடைய ஒரு அம்சம். இதுதான் உண்மையான ஜனநாயகமும் கூட. இன்னும் சொல்ல போனால் மனிதனுக்கு சட்டம் இயற்றுவதற்கு போதுமான அறிவு கொடுக்கப்படலை நல்லா குரான்ல சொல்றேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு, உங்களையே நீங்க நிர்வாகம் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இல்லை, உங்க அதனால ஃபசாதை ஏற்படுத்திடுவீங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதுதான் வந்து நாம பேசக்கூடிய கிலாஃபத் சிந்தனை. அதனால இதுக்கு பேர் என்ன நம்ம சொல்லிக்கிறோம்? ஏகத்துவ ஜனநாயகம் அப்படிங்கிறது. அப்போ இதுதான் இலக்கு. இப்போ இந்த விளங்கி செயல்பட்டா அதுல ஜெயிச்சுட்டா என்ன கிடைக்கும்? உலகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எதுல? இந்த ஏகத்துவ ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டு விட்டால் இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும்? நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். மறுமையில அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். இதற்காக செயல்பட்டதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். அப்ப ரெண்டு கூலி ஆயிருச்சா? இப்ப இதே இலக்கை அடைய முடியல, முக்குறோம் முக்குறோம் முக்குறோம், வருஷ கணக்காக ஆயிருச்சு, தலைமுறைகள் ஓடிருச்சு, அதை நோக்கி நம்ம கொஞ்சம் கூட வளர்ச்சியை அடையல. இதுல என்ன கிடைக்கும்? உலகத்துல இழப்புகள் கிடைக்கும், சிரமங்கள் கிடைக்கும். என்ன நம்ம வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் நாம இழக்க வேண்டியது வரும். ஆனால் மறுமையில் இறைவனின் பொருத்தம் கிடைக்கும். இதுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சா ரெண்டு கிடைக்கும், தோத்தா ஒன்று கிடைக்கும். அதனால நம்ம உலமக்கள் பயான்கள் சொல்லுவாங்களே, ஈர் உலக வெற்றி, ஈர் உலக வெற்றி. அப்போ உலக வெற்றிக்கு உங்களுடைய அளவுகோல் என்னன்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி அதை பயன்படுத்துறாங்க. ஈர் உலகத்தில் வெற்றி, உலகத்தில் எப்படி வெற்றி? மறுமை வெற்றி புரியுது, ஓகே, நீங்கள் எதை குறிப்பிடுறீங்கன்ட்டு. உலக வெற்றி நீங்கள் எதை குறிப்பிடுறீங்க, எப்படி கிடைக்கும்?
பள்ளிவாசலில் உட்காந்துட்டு இருக்கிறனால உலக வெற்றி எப்படி கிடைக்கும்? அப்போ ஈர் உலக வெற்றிக்கு டெஃபினேஷன் இதுதான், இங்கேயும் வெற்றி அங்கேயும் வெற்றி அப்படிங்கிறது. அப்போ ஒரு புதிய பெயர் எப்பயுமே வந்து என்ன ஆயிரும், தேவைப்படும். ஏன்னா நம்ம ஒரு புதிய கொள்கையை லான்ச் பண்ண போகிறதில்ல. ஒரு புதிய கொள்கையை நம்ம பிரச்சாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதில் இப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து மாடர்ன் இஸ்லாம் ஆக்சுவலாக இது மௌலானா மௌதூதி வகுத்து கொடுத்த அவரும் அவர் அல்லாமா இக்பால் அது அங்கேருந்தா ஸ்டார்ட் ஆகுது. இந்த போன நூற்றாண்டில் தான் அவங்க இவங்க எளிதாக சொல்லுவாங்க. என்னென்னா இவங்க சொல்கிற அந்த விளக்கங்கள், குரானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வியாக்கியானங்கள் முன் சென்ற காலத்திலேருந்து உலமாக்கள் யாருடையா வச்சு ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படிமா? ப்ரூஃப் பண்ண முடியாது, ப்ரூஃப் பண்ண முடியாது. அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதில் அப்பயே புரிஞ்சுங்க இது வழிகேடு அப்படிம்பாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. முன் சென்ற அந்த உலமாக்கள் ப்ரூஃப் பண்ணலைனாலும் இது காரணம் நிறைய இருக்குது. ஏன்னா உலகம் மாறிடுச்சு, அதனால் புதிய புதிய விளக்கங்கள் நாம தான் அந்த காலத்தில் வாழ்கிறவங்க தான் கொடுக்கணும். அப்போ ஒரு புதிய கொள்கையை வந்து உலகத்தில் நாம பிரச்சாரம் பண்ணும்போது பிரச்சனை ஒன்றும் இருக்காது. நீங்கள் வைக்கிறது தான் அந்த கட்சியுடைய பைலா, நீங்கள் தான் புதுசாக அதில் எழுத போகிறீங்க. நாம் தமிழர் உருவாயிடுச்சு, அவங்க சொல்கிறது தான் சட்டம். தமிழர்களுக்கே இது எங்கேருந்து எடுத்தீங்க அதெல்லாம் எவனும் கேட்க முடியாது, நான் சொல்கிறது தான் ஆதாரம், அவ்வளோதான் போயிடும். அதில் வந்து நமக்கு என்ன இருக்கும், முழு சுதந்திரம் இருக்கும். வார்த்தைகள் பயன்படுத்தலாம், எதை வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். எதையுமே அவங்க வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பழைய கொள்கையை நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, நீ புதுசாக என்னத்தை சொல்லிடுற போகிறம்பாங்க. அதில் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. பழைய கொள்கையை நம்ம பிரச்சாரம் பண்ணும்போது நாம் என்ன சொல்கிறோன்னு நம்மகிட்ட முழுசாக முதல்ல கேட்கவே மாட்டோம். ஹிலாஃபத் தானே, நானே சொல்கிறேன் அப்படிமா. அதுதான் அவங்களோட பிரச்சனையாக இருக்கும். இந்த பழைய கொள்கையை நம்ம எடுத்து தாவா செய்யும் போது அவங்களே அதை ஃபிட் பண்ணிக்குவாங்க. அதனால் அது என்ன பண்ணுவாங்க, ஒட்டுமொத்த வரலாறு இருக்குல்ல இஸ்லாமிய வரலாறுன்ட்டு, அது எல்லாமே கிலாஃபத்துன்னு நினச்சிக்குவோம். எல்லாத்தையுமே நினச்சிட்டு கிலாஃபத்னா என்ன, அங்கே போய் அநியாயம் பண்ணீங்களா, அது மாதிரி பண்ண போறீங்களா அப்படிமா. கிலாஃபத்துனா என்ன, காரிஜாக்கள் கிளம்புனாங்களா, அது மாதிரி போக போறீங்களா. கிலாஃபத்துனா என்ன, சிஃபின்ல நடந்துச்சு அது மாதிரி நடந்துக்க போறீங்களா. கிலாஃபத்துனா என்ன, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு முற்றுகை போட்டாங்களா, அந்த மாதிரி பண்ணிக்க போறீங்களா. எல்லாத்தையும் போட்டு அவனே கற்பனை பண்ணிக்குவான். நம்ம என்ன சொல்ல போறோங்கிறதே அவன் கேட்கவே மாட்டான். அதனால தான் அது மௌலானா மௌதூதி அவர் சொல்றாரு, ஏன்னா ஒரு பழைய, ஏன்னா இஸ்லாம்ங்கிறது புதுசாக நம்ம எதுவும் புகுத்து கொண்டு கண்டுபிடிக்க முடியாது, புது கொள்கைக்கு லான்ச் பண்ண முடியாது. கொள்கை பழசு தான், உலகம் புதுசு. அப்போ அதை அப்டேட் மட்டும்தான் பண்ணணும், அதை பாலிஷ் மட்டும்தான் பண்ணி பழைய கொள்கையையே நாம புதுசாக சொல்லணும். இப்போ இந்துத்துவா பழைய கொள்கை தான், இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற இந்துத்துவா புதுசு தானே. இப்போ மக்கள்கிட்ட அதை எப்படி அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க பாருங்க. அதாவது நம்முடைய ஆப்போனண்ட் வந்து கரெக்டாக செயல்பட்டு இருக்கிறேன், மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் அதை ரீச் பண்ணணும், அதை புதிய வடிவத்தில் எப்படி அதை அதே சிந்தனைகள். இப்போ கோல்வார்கர் சாவர்கர் கொண்டு வந்த இந்துத்துவாவா இது அப்டேட் நிறைய நடந்திருக்கு. முதலாளித்துவம் இந்துத்துவாவுக்கு எதிரானது, அது தெரியுமா? கேபிட்டலிசம் இந்துத்துவாவுக்கு எதிரானது. அன்னைக்கு இருந்த இந்துத்துவாவுக்கு கேபிட்டலிசம் அகெயின்ஸ்டு. அந்த இந்துத்துவாவுக்குள்ள இவங்க இன்ஜெக்ட் பண்ணி இவங்க நிறைய அதில் அதை மெர்ஜ் பண்ணி அவங்க டைப்லாம் போட்டு அவங்க பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போ பழைய அந்த அந்த வரலாறு இருக்குல்ல, நபித்துவத்துடைய அந்த ஆட்சி, கலீஃபாக்களுடைய ஆட்சி, 4 கலீஃபாக்களுடைய ஆட்சி, உமையாக்களுடைய அந்த ஆட்சி, அப்பாசியாக்களுடைய அந்த ஆட்சி, ஓட்டமோன் எம்பையர், அப்புறம் அரபுகளுடைய அந்த இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அந்த ஆட்சி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த தாலிபான் ஆட்சி, இது எல்லாமே இஸ்லாமிய ஆட்சியாக தான் அவங்க பார்ப்பாங்க.